Welcome to Prabu Maths. ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தாள் 2 ரெண்டும் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேர்வு ஆசிரியர்கள்ட்டேருந்து வர்ற ஒரே கோரிக்கை, சார் இந்த தேர்ச்சி மதிப்பெண்ணை வந்து குறைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் அதுக்கப்புறம் கோரிக்கைகளை வச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இப்போ தான் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆண்டுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கோரிக்கைகள் வந்து வலுப்பெற ஆரம்பிச்சிருக்கு. அரசினுடைய கவனத்துக்கு இது செல்லும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோலாம் நம்ம அடுத்தடுத்து செஞ்சுட்டே இருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப important. So first of all, தமிழகத்தில் tet தேர்வு மதிப்பெண்களை குறைக்க வேண்டும் அப்படிங்கிற ஹெட்டிங்கோட தான் இந்த ஆர்டிக்கல் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி பேசிடலாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேவா? வீடியோ ஃபுல்ஃபில்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டில் இந்த டேட்டாவில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க, என்னென்ன கோரிக்கைகள் இருந்திருக்கு அப்படிங்கிறத நான் அப்படியே ஆர்டராக சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டில் இது எதுக்காக இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் ஃபஸ்ட்டில் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வருஷம் நமக்கு அவங்க டிஆர்பி ரிலீஸ் பண்ண ஆனுவல் பிளானரில் tet தேர்வு எப்போ நடத்தப்படும்னு சொல்லியிருந்தாங்களோ அதுலேருந்து எந்த விதமான மாற்றமும் நமக்கு செய்யப்படாமல் தான் இருக்குது. ஆனால் எந்த அறிவிப்பும் வராமையும் இருக்குது, சரியா? ஸோ நியூ ஆனுவல் பிளானரும் ரிலீஸ் ஆகலை, நமக்கு tet தேர்வு எழுதுறதுக்கான அறிவிப்பு நோட்டிஃபிகேஷனும் எதுவுமே வரல, சரிங்களா? அறிவித்தபடி tet தேர்வு நடத்துவது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் இதுவரை எந்த விதமான அறிவிப்பையும் வெளியிடாமல் இருக்கிறது. ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பில் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் காத்திருக்கிறாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது ஒருவர் ஆசிரியர் என்பதற்கான தகுதியை நிர்ணயிக்கக்கூடிய தேர்வு தானே ஒழிய இது உங்களுக்கான வேலையை கொடுக்காது அப்படின்னு இப்போ ரீசனபிளாக சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து நியமன தேர்வை நடத்துகிறாங்க அப்படிங்கிறப்போ இந்த அளவுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு இவ்வளோ ஹையஸ்ட் மார்க்கை நீங்கள் எலிஜிபிள் மார்க்காக வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறதான் இப்போ எல்லாரோட கோரிக்கையாக இருக்குது. மற்ற மாநிலங்களில் இருக்கிறது மாதிரியே நீங்கள் தகுதி தேர்வுக்கான மதிப்பெண்களை குறைக்கணும் அப்படிங்கிறது இந்த ஆர்டிக்கிளோட மெயின் மோட்டோ, சரிங்களா? அதில் தகுதியை நிர்ணயிக்கும் தேர்வு அப்படிங்கிற ஹெட்டிங்கில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. தமிழ்நாட்டில் ஆசிரியர் பணிக்காக தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டும் இரண்டாவதாக ஒரு போட்டித் தேர்வுங்கிறது நடத்தப்படுது, நியமன தேர்வுங்கிறது நடத்தப்படுது. அதில் பெறக்கூடிய மதிப்பெண்களுடைய அடிப்படையில் தான் பணிங்கிறது நமக்கு வழங்கப்படுது. எனவே ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது தற்போது ஆசிரியர்களுடைய தகுதியை மட்டும் நிர்ணயிக்கும் தேர்வாக உள்ளது, அரசு பணி பெறும் தேர்வு அல்ல. தமிழ்நாட்டில் மட்டும் இடஒதுக்கீடு ரொம்ப முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இடஒதுக்கீடு பிரிவினருக்கு தேர்ச்சி மதிப்பெண்கள் 2014-14ஆம் ஆண்டு முதல், சரியா, 82ஆகவே உள்ளது. தேர்வர்கள் நலன் கருதி 10 ஆண்டுகளாக எந்த விதமான மாற்றமும் செய்யப்படவில்லை. தற்பொழுது அரசு ஆசிரியர் பணி பெற 2 வகையான தேர்வுகள் எழுத வேண்டிய சூழல் இருக்கிறதுனால ஸோ நம்ம கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். இதனால கூடுதல் மனசுமை தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உயர்கல்வியில் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கும் தமிழ்நாடு அரசு மற்ற மாநிலங்களை பின்பற்றி ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்களை பொது பிரிவினருக்கு 90%ஆகவும், அது எவ்வளோ மார்க்குங்கிறத பின்னாடி சொல்கிறேன், இடஒதுக்கீடு அதாவது மற்ற இடஒதுக்கீடு பிரிவினருக்கு 75%ஆகவும், இதிலே மாற்றுத்திறனாளி பிரிவினர் இருக்காங்க அவங்களுக்கு 60%ஆகவும் மற்ற மாநிலங்களைப் போலவே தமிழ்நாட்டிலும் குறைத்து வழங்க வேண்டும். உதாரணமாக ஆந்திர மாநிலத்தில் ஓசி பிரிவு விண்ணப்பதாரர்களுக்கு தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் 60%, அதாவது 90 மதிப்பெண்கள் எடுக்கணும். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா 50%, அதாவது 75 மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தேர்வர்கள் நலன் கருதி எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளி மாணவர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 40% 60, அதாவது 60 மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் போதும். மற்ற மாநிலம் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஆந்திரா, சத்தீஸ்கர், தெலுங்கானா, பீகார், ஒடிசா இங்கே எல்லாத்துலேயுமே ஸோ மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துகிறாங்க அப்படின்னா அங்கே எல்லாத்துக்கும் தேர்ச்சி மதிப்பெண்களுங்கிறது குறைச்சிருக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு ஓப்பன் காம்படிஷனில் பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 90 மார்க்கும் எடுக்கணும். அதர் கேஸ்ட் சிறப்பு பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா 75 மார்க் எடுக்கணும். இதை தாண்டி உடல் ஊனமுற்றவர்கள், இந்த மாற்றுத்திறனாளி பிரிவில் வர்றவங்க, எஸ்சி எஸ்டி கேடரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீதி இருக்கிற 60 மதிப்பெண்களை நிர்ணயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை சொல்லி இந்த ஆர்டிகல் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ சமூக நீதிக்காக குரல் கொடுக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுங்கிறது இந்த கோரிக்கையும் நீங்கள் கண்டிப்பாக பரிசீலனை பண்ணணும் அப்படிங்கிறது தேர்வுகளுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா இது வந்து தகுதி தேர்வு மட்டும்தானே, நியமன தேர்வுங்கிறது திரும்ப ஒரு தடவை நடத்த போகிறாங்க. ஸோ இதை வச்சு யாரோட பணியும் டிசைட் பண்ண போகிறது கிடையாது. ஆசிரியர்களுக்கு யாருக்குமே போஸ்டிங்கிறது இதை வச்சு கிடையாதுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இது ஒரு தகுதி தேர்வு தான். தகுதி தேர்வுக்கே நீங்கள் இவ்வளோ ஹையஸ்ட்டாக மார்க் வைக்கிறப்போ இது கூடுதல் மனசுமையை ஏற்படுத்துது. இதுக்கப்புறம் அவங்க நியமன தேர்வுக்கும் படிக்க வேண்டியிருக்கு. ஸோ தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்து இப்போ மற்ற மாநிலங்களை ஃபாலோ பண்ணுற மாதிரியே தேர்ச்சி பெறுறதுக்கான குறைந்தபட்ச மதிப்பெண்களை கொஞ்சம் குறைச்சி வழங்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட கோரிக்கையாக இருக்குது. ஓகேவா? ஸோ இன்னும் இது சம்மந்தமான அப்டேட் எது கிடைச்சாலும் நம்ம சேனலை உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.